புதன் ஆட்சி உச்சம் பெற்று சுக்கிரனுடன் இணைவு, சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று புதனுடன் இணைவு, இவ்வாறு இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்பு மிக்கவர்களாக இருப்பாங்க. ஒரு வகையில் காதல் உணர்வும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும். புதன் தசையோ சுக்கிர தசையோ இவங்களுக்கு வரும் பட்சத்தில் இவங்கள் காதல் திருமணம் அப்படின்ற விஷயங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். இதுபோல் பல தகவல்களை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி. புதன் ஆட்சி உச்சம் பெற்று சுக்கிரனுடன் இணைவு, சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று புதனுடன் இணைவு, இவ்வாறு இருக்கிறவங்க கண்டிப்பாக அன்பு மிக்கவர்களாக இருப்பாங்க. ஒரு வகையில் காதல் உணர்வும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும். புதன் தசையோ சுக்கிர தசையோ இவங்களுக்கு வரும் பட்சத்தில் இவங்கள் காதல் திருமணம் அப்படின்ற விஷயங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். இதுபோல் பல தகவல்களை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.